கோவையிலிருந்து அபு தாஹிர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, தொழாதவர் அல்லாஹுவின் பெயர் கூறி அறுக்கும் பிராணியை உண்ணலாமா? முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் தொழுகைதான், அதனால் இந்த கேள்வியை கேட்கிறேன் அப்படிங்கிறாங்க. முஸ்லீம் தொழாதவர் அல்லாஹ்வின் பெயர் கூறி அறுக்கும் பிராணியை உண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எதை வச்சு சொல்றோம் இதை அப்படின்னு சொல்லி கேட்டா, இப்போ குர்ஆன்ல அல்லாஹ் இந்த அறுத்து உண்ணுதலை பற்றி பேசி கொண்டு வருகிற பொழுது ஃபகுலூ மிம்மா துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்டதை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு வசனத்துல சொன்னான். அதுக்கு அடுத்த வசனத்துல அல்லாஹ் கேட்கிறான், வமாலக்கும் அல்லா தௌகுலு மிம்மா துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்டதை சாப்பிடாமல் இருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? வகது ஃபஸ்ஸலலக்கும் மா ஹர்ரமா அலைக்கும், உங்களுக்கு எது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தினதுக்கு பிறகு ஹலால் ஹராம தெளிவாக்கிட்டான். இதுதான் ஹராம்னு சொன்ன பிறகு நீனா அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்ட ஒண்ணு நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன வந்துச்சுங்கிறான். இப்ப அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டா சாப்பிட்டுரு, சாப்பிட மாட்டேன்னு நீ பேசாதேங்கிறான். இந்த வசனம் எப்ப அருளப்பட்டுச்சு? இது மக்காவுடைய வாழ்க்கையில் அருளப்பட்டுச்சு. மக்காவில் இது யாரை பத்தி பேசுகிறது? மக்காவில் அல்லாஹ்வுடைய பேர் கூறப்பட்டவங்க அது அப்படின்னு எடுத்துக்கொண்டால் யாரை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, மக்காவில் வாழ்ந்த நாம காபிர்கள் என்று சொல்லுகிற முஷ்ரிக்குகள் என்று சொல்லுகிறவர்களை குறித்து தான் இந்த வசனம் அருளப்படுகிறது. அவங்க அர்த்தத்தை பத்தி தான் பேசுது. அவங்க யார் அப்படின்னா ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க. என்னன்னா, அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் உலகத்தை படைச்சவன், அவன் தான் எல்லாவற்றுக்கும் பெரிய ஆகப்பெரிய கடவுள், அவனை கொண்டுதான் எல்லாம் இயங்குது என்று நம்பிய ஒருத்தர், அவர் அதுக்கு முரணான சில காரியங்களை செய்யக்கூடியவராக கூட இருக்கலாம். ஆனால் இந்த நம்பிக்கையோடு இருக்கிற ஒருத்தர் பிஸ்மில்லா சொன்னா அந்த பிஸ்மில்லாவை ஏத்துக்குங்க. அதான் அந்த வசனத்துக்கான பொருள். இந்த வசனத்துக்கான பொருள் என்னன்னு கேட்டா, பிஸ்மில்லா சொல்லாரு, சொல்றவர் யாரு? இன்னைக்கு நாம பார்வையில குர்ஆன் ஹதீஸுடைய பார்வையில நம்ம அவங்களை காபிர்கள் முஷ்ரிக்குங்கிறோம். அந்த முஷ்ரிக்குகள் சொன்னதை பத்தி பேசுகிற நேரத்துல தான் அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டது நீ எப்படி சாப்பிடாம இருக்கேன்னு கேட்கறான். அப்போ அதுல இருந்து சொல்ல வர்றது என்னன்னு கேட்டா, அன்னைக்கு இருந்த அந்த காபிர்கள் அல்லான்னு ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் கடவுள், அவன் தான் எல்லாத்தையும் படைச்சான், இதை அவங்க தெளிவா நம்புனாங்க. குர்ஆன்ல இதுக்கான சான்றுகள் நிறைய இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார் பேரு அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு தான் பேர் வச்சிருந்தாங்க. அம்மா வானத்தை படைச்சது யாருன்னு அவங்கள்ட்ட கேளுங்க, அல்லான்னு சொல்லுவான். அல்லாவே சொல்லி காட்டுறான். கா யாரு காபிர்கள்னு சொல்றோமோ அந்த காபிர்கள்ட்ட போய் கேட்க சொல்றான். வலையின் சால்தம் மண் கலக்க சமாவாத்தி வல்லரல், வானங்களை படைச்சது யார், பூமியை படைச்சது யாருன்னு கேட்டால் யகூலுன் அல்லாஹ், அல்லான்னு சொல்லுவாங்க. மண் ஹலக்கஹும், அவங்கள படைச்சது யாருன்னு கேளு, அல்லான்னு சொல்லுவாங்க. வானத்திலிருந்து மலையை இறக்கிறது யாருன்னு கேளு, அல்லான்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த அல்லாஹ் என்ற அந்த அந்த இறைவனை, ஏக இறைவனை நம்புகிற ஒருத்தரா இருந்துட்டார். ஆனா அவருடைய வாழ்க்கையில சில முன்பின்னான சிக்கல்கள், சிறுக்குகள், வேற வேற பிரச்சனை இருந்தாலும் இந்த நம்பிக்கையுடைய ஒருத்தர் அறுத்துட்டார்னா அந்த அறுத்தலை நீ ஏற்றுக்கொள்ளலாம், நீ வந்து அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டுச்சு நீ ஒத்துக்கலாம் என்கிற கருத்தை தான் இந்த வசனத்தின் வழியாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால அவங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி நமக்கும் பொருந்தும் தானே. அதே மாதிரியான செயல்பாடுகள்ல இன்னைக்கு இருக்கிற ஒரு முஸ்லீமு அல்லான்னு நம்புறாரு, ஆனா அவர் அதுல சில குறைபாடுகள் வச்சிருக்காரு, தப்பு பண்றாரு, வேற வேற இணை கற்பிக்கிற மாதிரியான சில காரியங்களில் ஈடுபடுறாரு, தொழாம இருக்கிறாரு, பல பாவங்கள் செஞ்சாலும் கூட அவர் அல்லான்னு ஒருத்தனை நம்புறாரு, அந்த சர்வசக்தனை ஏத்துக்கிட்டாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் பிஸ்மில்லா சொன்னார்னா அந்த பிஸ்மில்லாவை ஏற்றுக்கொண்டு நீங்க சாப்பிடலாம் என்கிற கருத்தை தான் அந்த வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது.